TDS, நீங்க சொல்லுங்க, இப்போ உண்மையிலேயே இந்த தமிழக அரசினுடைய இந்த ஃபிகர் எவ்வளவு வந்திருக்கிறது, என்ன நிலை, அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
நீங்க சொன்ன மாதிரி 26 ஒப்பந்தங்கள் ஜெர்மனியில 7020 கோடி, அதுக்கு 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு. அந்த மாதிரி இங்கிலாந்தில் வந்து 7 ஒப்பந்தங்கள் 8496 கோடி, அதுக்கு 2293.
ம்
ஸோ ஒரு 18,000 குடும்பங்களுக்கு விளக்கேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 70,000 50,000 60,000 தமிழர்களுக்கு நல்லது நடந்திருக்கு. ஆனால் எந்த முயற்சியும் நல்ல முயற்சி தான். நீங்க செய்யற ஒவ்வொன்றுமே நல்ல முயற்சி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம் ம் ம்
ஆனால் இது ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுற வேலைங்கிறது, திராவிட மாடல் செய்யறது எல்லாமே ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை தான். இந்தியா பூரா இத்தனை ஒப்பந்தங்களை நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி அதை G20 மூலமாகவும் சரி அதற்கு முன்னதாகவும் சரி கடந்த 11 வருடங்களாக மோடி ஐயா கொண்டு வந்த PLI system மூலமா பலர் வந்து ஏற்கனவே நாங்க இத்தனை எல்லாம் செய்ய போறோம்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
சொன்னதை நீங்க போய் இப்போ ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலமாக ஓகே பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ம்
நீங்க வந்து குஜராத்தை போல மற்ற மாநிலங்களை போல நான் வந்து இத்தனை இலவசமாக இந்த நிலங்களை கொடுக்கறேன், நான் வந்து இந்த சொபிஸ்டிகேஷன் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கறேன், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் உங்க பக்கம் வராம பாத்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி முதலீடு கூட்டு வரல. விரிவாக்கம்ங்கிறது நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ உங்க சேனல் வந்து விரிவாக்கம் பண்ணணும்னா நீங்க என்ன தொப்பூர்லய கட்டடம் வாங்குவீங்க?
ம்
உங்க பில்டிங்க்கு பக்கத்துல இருக்கிற இடங்களெல்லாம் வாங்குவீங்க. அது விலை உயர்ந்ததாக இருந்தாலும் வாங்குவீங்க. அங்க வந்து நீர் புகுந்து விடும் அப்படின்னா கூட நீங்க வாங்குவீங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு நிர்வாக ரீதியா அதுதான் சைட் ஆகும். சிப்காட் ஒரகடத்துல முதலீடு போட்டிருக்கிற ஒரு கம்பெனி சிப்காட் வல்லம்படிகாலில் போய் திறக்க போறதில்லை, tamilnadu தானே திறக்க போறதில்லை. ஸோ இதெல்லாம் நீங்க மனசுல புரிஞ்சுக்கணும். ஆனா முதலமைச்சர் இதோட நிறுத்திக்கல. உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப வருடமா தெரியும் திமுகவுடைய ஒரு வாசகம், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிற வாசகம்.
ம் ம்
நான் 2 வருடங்களாக இதை வந்து மறுதளித்து கொண்டு வர்றேன். ஏன் மறுதளித்து கொண்டு வர்றேன்னா, நீங்க வடக்கு வாழ்கிறது தெற்கு வாழ்கிறதுன்னு சொல்றீங்க.
ம்
ஆனால் கடந்த 30 வருடமாக இந்த GDP அப்படிங்கிற ஒரு விஷயத்துல
ம் ம்
தென்னகத்தில் இருக்கக்கூடிய 3 மாநிலங்கள் தான் முதல் 6 மாநிலங்கள்ல இருக்கு.
ம்
மகாராஷ்டிராவை தவிர, குஜராத்தை தவிர நீங்க பாத்தீங்கன்னா tamilnadu, கர்நாடகா, தெலுங்கானா அப்படிங்கிற அடிப்படையில தான் இருக்கு. நீங்க பீகாரையோ மத்திய பிரதேசையோ சத்தீஸ்கரையோ ராஜஸ்தானையோ அசாமையோ மிசோரமையோ நீங்க வாழ்ந்து பார்த்ததில்லை. மகாராஷ்டிராவும் குஜராத்தும் கூட இந்த பகுதியை சார்ந்த ஒன்றுதான். அப்போ 60 வருடமாக நம்மளிடம் சொல்லப்படுகின்ற பொய் என்னன்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அவங்கள என்ன சொல்றாங்க, தெற்கு கொடுக்கிறது வடக்கு வாழ்கிறதுங்கிறாங்க. இதை நான் 2 வருடமா பேசிட்டு இருக்கேன். நேத்துக்கு வந்து நிர்மலா சீதாராமன் அதை கோடிட்டு காட்டியிருக்காங்க. இவங்க உடனே என்ன சொல்லியிருக்காரு ஸ்டாலின் ஐயா, அங்க போய் குஜராத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் செழிப்படைய வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக tamilnadu கஷ்டப்படுகிறது நஷ்டப்படுகிறது இருக்காரு.
ம்
அதுக்கு நேற்றுக்கு நிர்மலா சீதாராமன் அம்மா ரொம்ப அழகா ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா கோவிட் காலத்துல நீங்க சொல்ற இந்த ரிஃபைனரிஸ், அதாவது பெட்ரோகெமிக்கல்ஸ், ரிலையன்ஸோட பெட்ரோகெமிக்கல் இருக்கு இல்லையா, அது பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் தொடங்கப்படல. ரிலையன்ஸ் பெட்ரோல் கம்பெனி ஷேர் வித்ததுல 86லயே வித்தாச்சு, 88லயே ஷேர்லாம் வித்தது. அவ்வளவு பெரிய கம்பெனி அது. அந்த கம்பெனிக்கு தான் நாங்கள் அதிக டாக்ஸஸ் போட்டோம் கோவிட் டைம்ல. அந்த டாக்ஸஸை வைத்து தான் இந்தியா பூராக கோவிட் விஷயங்களையும் சரி, அதற்கு பிறகு வரக்கூடிய நிறைய வளர்ச்சி திட்டங்களுக்கான பணிகளையும் நாங்கள் கொடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் எந்த குஜராத் நிறுவனங்கள் காப்பாற்றப்படுவதற்காக அமெரிக்கா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக நாம சண்டை போடுறோம், tamilnadu கஷ்டப்படுதுன்னு சொல்றீங்களோ, அது பச்சை பொய். திருப்பூரா இருக்கட்டும், லூதியானாவா இருக்கட்டும், அல்லது சூரத்தா இருக்கட்டும், டெக்ஸ்டைல்ஸ்ல வந்து இந்த பிரச்சனையை சந்திக்கும் என்றாலும் அதை ஓவர்லுக் பண்றதுக்கான வேலையை நாங்க ஒழுங்கா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க வாயை மூடுறதுக்குள்ள அமெரிக்கால இருந்து அவர் புலம்ப ஆரம்பிச்சுட்டார். ஐயோ தப்பு பண்ணிட்டனே, சீனா கிட்ட இந்தியாவையும் ரஷ்யாவையும் கொடுத்துட்டனேன்னு அந்த டாரிஃப் கொடுத்தவர் புலம்பிட்டு இருக்காரு.
ம் ம்
ஆனால் அந்நிய மண்ணிலையும் போய் நீங்க பிரிவினை லேபிள் ஒட்டினதோட இல்லாம அந்நிய மண்ணிலையும் போய் நீங்க பிரிவினை வார்த்தை தான் பேசிட்டு வந்திருக்கீங்க. ஆனா நம்ம மாநிலத்தினுடைய மாப்பிள்ளை வந்து விண்வெளி அரங்கங்களை எல்லாம் ஏற்படுத்த போறாரு அப்படிங்கிற அளவுல நாம இருக்கோம்.
ம்
நீங்க கொண்டு வந்த இந்த 18,000 கோடி இருக்கு இல்லையா, அதை வேம்பு ஐயாவிடம் சொல்லியிருந்தால், சடையாண்டி மூப்பனாரிடம் சொல்லியிருந்தால், RJ சந்திரமௌலியிடம் சொல்லியிருந்தால், CK ரங்கநாதனிடம் சொல்லியிருந்தால், சென்னை சில்க்ஸ் குடும்பத்திடம் சொல்லியிருந்தால், கலாநிதி பிரச்சனை கரெக்டா முடிஞ்சிருச்சுன்னா சன் மியூசிக் கிட்ட சொல்லியிருந்தா, ஜெகத்ரட்சன் கிட்ட சொல்லியிருந்தா, இதை விட அதிக முதலீடுகளை தமிழ்நாட்டில் அவங்களால கொடுக்க முடியும்.
ம்
கொடுத்து கொண்டிருக்காங்க.
ம் ம்
அதைத்தான் நீங்க வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப அம்பேத்கர் வீட்டுக்கு போயிட்டு அங்க நீங்க பாராட்டிட்டு வந்தீங்களே, அந்த அம்பேத்கர் வீடை பாஜக ஏற்கனவே வாங்கி அவர் படிக்கிற காலத்துக்கு போன வீடு அது வாங்கி அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் ஒட்டன்சத்திரத்துல அதை சுற்றி இருக்கிற இடத்துல பாரதியின் வீடையோ வஉசியின் வீடையோ நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்திருக்கேன். ஆக நீங்கள் ஏதாவது பேசுறதாக இருந்ததுன்னா இந்தியாவுடன் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தில் தமிழ்நாட்டு நீங்க ஒண்ணு வேணா சொல்லுங்க, தமிழ்நாட்டில் அவங்க ஏன் சார் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
சரி, ம்
tamilnadu நல்லா இருக்கிறதுனால தானே எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்ப ஜெயா டிவி எதுக்கு அந்த அதனுடைய பில்டிங்க்கு பக்கத்து பில்டிங் வாங்கணும்னு நினைக்குது?
ம்
அந்த இடம் அமைதியா இருக்கிறதுனால தானே.
ம்
கேரளா மாதிரி நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அங்கே யூனியன் எல்லாம் வந்து மொய்க்குங்கிறதுனால இல்லையே அப்படின்னு சொல்லுங்க, அதே நான் ஒத்துக்கொள்கிறேன். அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒண்ணு வேணாம் சார், இந்தியா பூரா 7500 எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் கொடுக்கணும்னு இந்திய அரசு முடிவு பண்ணுது. 900 பஸ் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறேங்குது. tamilnadu என்ன சொல்லுது? பஸ் எல்லாம் கொடுக்காதீங்க, எனக்கு காசு கொடுங்கங்குது.
ம் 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 ம்
காசு எது கேக்குறீங்க? இப்படித்தான் கோவிட் டைம்ல இன்ஜெக்ஷனை நானே வாங்கிக்கிறேன். நீங்க
ம்
450 ரூபாய்க்கு நீங்க வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஆனா இந்தியா வந்து உங்களுக்கு 150 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குது. ஏன்னா இந்தியா பூரா வாங்குறதுனால.
சரி,
அப்படி வாங்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்தியா கொடுத்ததை வாங்கி கொண்டீர்கள்.
ம் ம்
அப்படித்தான் எய்ம்ஸ் மதுரை எடுத்துக்கோங்க. தேவையில்லாம ஜப்பானோட ஒப்பந்தம் போட்டீங்க, வாங்க முடியலங்கிற சூழ்நிலையில் இப்ப கேட்டுட்டு இருக்கீங்க.
பேசுவோம்.
மெட்ரோல அப்படித்தான் நாங்களே வாங்கிக்கிறோம்னு சொன்னீங்க, உங்களுக்கு கடன் கொடுக்க முடியலன்னு உடனே மத்திய அரசு கிட்ட போய் கேட்டீங்க.
சரி,
ஆக நீங்க திரும்ப திரும்ப புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இந்திய தேசம் கடந்த 11 வருடங்களாக, இந்திய தேசம் கடந்த 11 வருடங்களாக இந்தியா முழுவதும் வியாபித்து G20 மாநாடு காங்கிரஸ் காட்சியில நடந்திருந்தா டெல்லி பிரகதி மைதான்ல மட்டும்தான் நடந்திருக்கும்.
நிச்சயமாக ரெண்டாவது பேசுவோம்.
ஆனால் மோடி ஐயா என்ன பண்ணாரு, அதை இந்தியா பூரா கொண்டு வந்தாரு. புதுச்சேரியில், சென்னையில், ஒரு ஒரு இடத்திலும் அந்த G20 meeting நடந்தது. இந்தியா என்பது இவ்வளவு பெரிய நாடு என்பதை உணர்த்தினார். PLI மூலமாக நிறைய முதலீடுகளை வந்து கொண்டிருக்கிறது.
சரி,
ஆனால் நீங்களே முன்னுரையில சொன்ன மாதிரி மகாராஷ்டிரா நம்மளை விட 2 மடங்கு அதிகமாக முதலீடுகளை என்றிருக்கிறது.
கண்டிப்பா திரு TDS,
6வது இடத்தில் தான் tamilnadu இருக்குங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
நம்ம ரெண்டாவது தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேச போறோம். திரு தேவப்பிரியா.
ஒரே வரி, ஒரே வரி, ஒரே வரி.
ஆ
ஒபாமா கொடுத்த ஒரு 9 நிமிட காணொலியை தயவு செய்து பாருங்கள்.
சரி,
அதுதான் ஒப்புதல் வாக்குமூலம்.
திரு TDS, உங்களுடைய ரெண்டாவது கருத்தை பதிவு செய்யுங்க. நாங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறல உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை ரெண்டாவது பேசணும்.
இல்லை, அடிப்படையில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் முதலீடு வந்திருக்கான்னு தெரியணும்னா தமிழ்நாட்டில் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது கைடன்ஸுங்கிற அமைப்பு தான் பார்த்துக்குதுங்கிறது தெரியும். கைடன்ஸோடைய ரிப்போர்ட் வந்து நான் தேடி தேடி 2022 வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கேன். 23, 24, 24, 25 இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல. அதை பார்த்தீங்கனாலே கைடன்ஸில் வந்து எவ்வளவு முதலீடு வந்தது, எத்தனை பேருக்கு வேலை கிடைத்ததுங்கிறத அதை டிக்ளேர் பண்ணும். அதுவே பொய்யையும் உண்மையும் எடுத்து சொல்லும். எந்த நாடா இருந்தாலும் அதுல 85% எக்ஸ்பான்ஷன் இருக்கும்.
விரிவாக்கம்
ஆனா 15% புது கம்பெனி வந்திருக்காங்கிறத நீங்க பாத்துக்கலாம்.
கரெக்ட்.
போன முறை போன ஆட்சியில வந்து எடப்பாடி ஐயா வெளிநாட்டுக்கு போகும்போது எதுக்கு போறாரு? காலம் கடந்த காலத்துல எதுக்கு போறாரு? கடைசி காலத்துல எதுக்கு போறாரு? பக்கோடா தின்ன போறாரா? இன்னும் அதுக்கப்புறம் பேசினதுல நான் போட்டா முரசொலி மாதிரி ஆயிடும். ஆனால் அதே கேள்வியை இன்னைக்கு நீங்க கேட்கறதுக்கு பதிலா நம்ம என்ன கேட்கலாம்னா, ஐயா டான்ஜெட்கோ கடனை அடைப்பதற்கு ஏதாவது ஏற்பாடு இருக்கான்னு பாருங்க. கறி வாங்குவதில்லையோ அல்லது கிரிட்டோட பேசும்போதில்லையோ அல்லது மின்சாரத்தை விலைக்கு வாங்குவதிலேயோ ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமான்னு பாருங்கன்னு கேட்கலாம். இந்த சிலோன் மீனவர்களை மீட்டு கொண்டு வந்ததுக்கு பிறகு இங்கே மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு வர்ற மாதிரி முதலீடுகளை பற்றி பேசாதீர்கள். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் சொல்றேன், முடிந்தா திமுக மறுக்கட்டும். இத்தனை வருட ஆட்சியில், திராவிட கட்சியின் ஆட்சியில் அதிமுகவோ திமுகவோ 100 ஒப்பந்தங்கள் போட்டால் அது 74 ஒப்பந்தங்கள் திமுக இருக்காது. 100 ஒப்பந்தங்கள் போட்டால் அதில் 64 ஒப்பந்தங்கள் அதிமுக இருக்காது. ஆக திமுகவை விட ஒப்பந்தங்களில் போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் 1/3 அதிகமாக, 3க்கு 1 அதிகமாக அதிமுக வாங்கிட்டு இருக்கு. இப்ப நாம வாங்குற கடனை பற்றி உங்களுக்கு தேவப்பிரியன் ஐயா சொன்னாரு. உடனே இவங்க இந்தியா கடன் வாங்கியிருக்குன்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. எல்லா நாடும் கடன் வாங்கும். அந்த கடனுங்கிறது கடன் இல்லை. நீ இதை கொடுத்தா நான் அதை கொடுப்பேன், நீ இதை இப்ப கொடு நான் அதை அப்புறம் கொடுப்பேங்கிறதே கடன்ல தான் வரும். ஆனால் அமெரிக்காவோ ஜப்பானோ சைனாவோ தங்களுடைய ஜிடிபியை விட அதிகமாக கடன் வாங்கியதும், இந்தியா வந்து தன்னுடைய ஜிடிபியை விட கம்மியாக கடன் வாங்கியிருக்கிறதுங்கிறது தான் உண்மை. இந்த மடைமாற்ற வேலையில இந்த கள்ளக்காதலை பிறமனை பிரியர் அப்படின்னு சொல்ற மாதிரியான விஷயங்கள் அல்ல. அட பொய்ய சொல்லும் போதாவது கொஞ்சம் பொருந்த சொல்லுங்க. நான் போய் ஆக்ஸ்போர்ட்ல ரெண்ட் எடுத்தேன், அந்த ரூம்ல வந்து யார் வேணாலும் எதை வேணாலும் வைக்கலாம். நாங்க ஒரு சேர்ல இப்படி பட்டனை தட்டினா ஸ்கிரீன் விலகி சிலை திறக்குமே, அந்த மாதிரி பண்ணாம ஏதோ போத்திட்டு படுத்தவருக்கு பெட்ஷீட் எடுத்த மாதிரி துணியை எடுத்து வச்சுட்டு நான் ஈவே ராமசாமி ஐயாவுடைய இதை கொண்டு வந்தேன். இப்படி பொய் சொல்லும் போதாவது தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க.
சரி
அதாவது நம்புற மாதிரி சொல்லுங்க, அவ்வளவுதான் நம்ம கேட்கறது.
சரி
அடிப்படையில முதலீடுங்கிறது தமிழ்நாட்டில் வந்து கொண்டுதான் இருக்கும்.
சரி,
சந்திரபாபு நாயுடு ஸ்ரீ சிட்டியில கிட்டத்தட்ட 8000 ஏக்கர்களை போட்டு கும்மிடிப்பூண்டிலேருந்து பக்கத்துல, ஆரம்பாக்கம் பக்கத்துல ஸ்ரீ சிட்டியில வந்து 8000 ஏக்கர்ல வெளிநாட்டு நிறுவனங்களை கொண்டு வந்தார். அங்க ஒரு கட்டுப்பாடு இருக்கு, யார் எப்படி பார்த்துக்கணுங்கிறதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அவர்களுக்கெல்லாம் ஏழைகளுக்கெல்லாம் முதல்ல நிலங்களை கொடுத்து அந்த நிலங்களை நீ வித்து காசாக்கிடாத, அந்த நிலங்களை நீ வித்து ஜேசிபியாவோ அல்லது இந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குல்ல அதை வாங்கி வாடகைக்கு விடு. ஸோ உனக்கு இலவசமாக கொடுக்கப்பட்ட மனைப்பட்டா, அதாவது நிலப்பட்டா, உனக்கு பணம் கொடுப்பதற்கு பதிலாக உனக்கு ஒரு தொழிலை கொடுக்கும்னு சந்திரபாபு நாயுடு பண்ணாரு. அந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்றதா இருந்தாலும் பரவாயில்ல. நம்மளிடம் நிறைவாக சிப்காட் இருக்கு, சிப்காட்ல நிறைய நிலங்கள் இருக்கு. வின்பாஸ்ட் கம்பெனியை பற்றி தேவப்பிரியன் சொன்னார். வின்பாஸ்ட் கம்பெனிக்கு இந்தியாவில் ஆபீஸே கிடையாது. ஒரு வருடம் முன்னாடி வரைக்கும். வயட்நாமில் வந்து நாம 50 பைசாக்கு செய்யற வேலையை 20 பைசாக்கு செய்ய வாங்குவாங்க.
ஓகே.
அதனாலதான் அவங்க தூத்துக்குடிய துறைமுகம் இருப்புங்கிறதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க. 16,000 கோடி பண்ணுவேன்னு சொல்லிட்டு 4,000 கோடிக்கு பண்ணியிருக்காங்க. அவங்க கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டத்தில் தன்னுடைய உற்பத்தி அதிகப்படுத்துவாங்க, முதலீடு அதிகப்படுத்துவாங்க. ஆனா தூத்துக்குடியில ஏன் வந்து நிறைய நிறுவனங்கள் வரல? கிழக்கு மாவட்டங்களையும் தெற்கு மாவட்டங்களையும் ஏன் நீங்க புறக்கணிக்கிறீங்க? வடக்கு மாதிரி மேற்கு மாதிரி ஏன் தமிழ்நாட்டில் கிழக்கு மாவட்டங்களும் தெற்கு மாவட்டங்களும் வளம் பெறவில்லை அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கிறோம்.
ம் ம்
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன கேட்கிறோம், நாங்க பணம் கொடுக்கிறோம், நீங்க இந்தியாவில செலவு பண்றீங்கன்னு ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்றீங்க.
ம்
6 மாநிலங்கள் தான் 50% ஜிடிபியை கொடுக்குது, எங்களுக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
கரெக்டு.
ஆனால் மீதி இருக்கிற 22 மாநிலங்கள் அதை கொள்முதல் செய்வதன் மூலமாகத்தான் அந்த வர்த்தகம் பெறுகிறது.
ம்
அவங்க கொள்முதல் செய்வதற்கான சக்தி இல்லைன்னா நீங்க 6 மாநிலம் கொடுக்கிற ஜிடிபி வந்து விலை போகாது. இதே நிலைதான் தமிழ்நாட்டுக்கும்.
கரெக்ட்.
38 மாவட்டங்கள்ல 6 மாவட்டங்கள் தான் வந்து வளம் குளிக்கிறது.
ம் ம்
நாளைக்கு கொங்கு மண்டலம் வந்து நாங்க தான் தமிழ்நாட்டுக்கு பண்றோம்னு சொன்னா அது பொய். 6 மாவட்டங்கள் உற்பத்தி செய்கிறது, 32 மாவட்டங்கள் அதை கொள்முதல் செய்கின்ற சக்தியை வைத்துக் கொண்டிருக்கிறது.
கரெக்ட்.
இப்படித்தான் ஒரு தேசம் வளர முடியும்.
கண்டிப்பா.
நீங்க பிரிவினை பண்ற மாதிரி வடக்கு தெற்குன்னு பிரிவினை பண்ற மாதிரி ஒரு தேசம் வளர முடியாது. அது எல்லாம் புரிந்து கொண்டு ஸ்டாலின் ஐயா உறுதி பண்ணணும்.
திரு TDS, உங்களுடைய இந்த நிகழ்ச்சியினோட ஒரு 2 நிமிடத்தில் உங்களுடைய சுருக்கமான கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். திரு TDS ரவிச்சந்திரன்.
இல்ல, இப்ப மாமல்லபுரத்துக்கு கங்கை கொண்ட சோழத்துக்கு மோடி வந்த மாதிரி ஏன் ஸ்டாலின் ஐயாவால போக முடியாதுன்னா, இவங்க போனாங்கன்னா அங்க பின்னாடி இருக்கக்கூடிய பக்தி வெளில வந்துடும்.
இவங்க இலக்கியத்தையே புறக்கணித்தது எதனாலன்னா, இவங்க தமிழ் இலக்கியத்தை பழைய பன்னிருப்பாலையை பற்றி 11 கணக்கை பற்றி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்து மத தத்துவங்கள் அதுல வெளில வந்துடும். இந்து மதம்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்லணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அதனால இவங்க அங்க போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சரித்திர நிகழ்வுகள் இருக்கக்கூடிய எந்த இடத்துக்குமே போக முடியாது. டூரிசம்ல பேசும்போது 3 விஷயம். ஒண்ணு நம்மளுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், அதை பார்ப்பது. இன்னொன்னு மருத்துவத்திற்காக வருவது. மூணாவது படிப்பதற்காக வருவது. இந்த மூணுத்திலையுமே டூரிசம் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அதிக வருவாயை கொடுத்து கொண்டுதான் இருக்கு. ஆனால் இவங்களுக்கு ப்ரமோட் பண்ற மாதிரி ஒரு லட்சத்தீவுக்கு போய் மால்டீவ்ஸ்க்கு மோடி பதில் சொன்ன மாதிரி இவங்களால பதில் சொல்ல முடியாது. கைடன்ஸ்ங்கிறது ஒரு சிங்கிள் விண்டோ சிஸ்டம். அங்க ஒரு வெளிநாட்டவன் வந்து உங்ககிட்ட வந்து நிலம் கொடுங்கன்னு கேட்கறான்னா அவங்கிட்ட எப்படியெல்லாம் பணம் கறக்க முடியுங்கிறத பார்த்துட்டு ஒரு டிடிசிபியில பணம் கறக்கிறது, எல்பிஏ லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டிகிட்ட பணம் கறக்கிறது, இவங்கிட்ட போய் டிராயிங்கை கூட அதுல பணம் கறக்கிறதுங்கிற மாதிரி பண்றதுனால தான் ஃபாக்ஸ்கான் வந்து இங்க ஓபன் பண்ணும்போது மற்ற மாவட்டத்திலையும் மற்ற மாநிலத்திலையும் ஓபன் பண்ணோங்கிற அடிப்படையில போறான்.
Okay okay.
GST மட்டும் செய்ய இன்னும் ரெண்டே பாயிண்ட் தான். ஜன் விஸ்வாசங்கிறத பத்தி ஊடகங்கள் பேசணும்.
சரி சரி
உங்க மாதிரி ஊடகங்கள் தான் பேசும், மற்ற ஊடகங்கள் பேசாது.
சரி,
ஜன் விஸ்வாஸ் பில்ல நம்ம நாட்டினுடைய லஞ்சத்தை மிகப்பெரிய அளவுல கொண்டு வர்ற, குறிப்பா வெயிட்ஸ் மெஷர்ஸ் அண்ட் மற்ற விஷயத்துல வரக்கூடிய விஷயத்தை அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறது.
நிச்சயம். ஓகே, கண்டிப்பா.
அதே மாதிரி ஒரே ஒரு ரிக்வஸ்ட் எனக்கு நிதியமைச்சருக்கு, ஆட்சிக்கு வரும்போது தமிழ்நாட்டின் தனிநபர் கடனை பற்றி சொன்னீங்களே, கொஞ்சம் இன்னைக்கு நிலைமையில tamilnadu கடனை சொல்லுங்க.
சரி, நிச்சயமாக, கண்டிப்பா கண்டிப்பா.
கூடவே வருமானம் அன்றைக்கென்ற இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு இருந்ததுன்னு சொல்லுங்க.
சரி.
இத சொல்ல முடியலன்னு சொன்னா வக்கற்ற வகையில் ஆட்சி செய்து விட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பி போங்க.